இந்திய அரசு பல வருஷங்களாக நிலுவையில் இருந்த தொழிலாளர் நல சட்டங்கள்ல திருத்தங்களை மேற்கொண்டு புதிய சட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதுபடி என்னன்னா, எல்லா கம்பெனிலையும் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லா எம்ப்ளாயும் வந்து ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு கம்பெனியில் ஒரு எம்ப்ளாயி ஜாயின் பண்ணுறாங்கன்னா நிறைய கம்பெனி அந்த எம்ப்ளாயிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டரே கொடுக்கறது இல்லை. அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் லெட்டர்லாம் கொடுக்காம இருக்க முடியாது. இனிமே எல்லா எம்ப்ளாய்க்கும் வந்து அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுக்கணும். அதே மாதிரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈக்குவலான ரெமுனரேஷன்ஸ் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இப்போ உள்ள சட்டப்படி கிராஜுவிட்டிங்கிறது அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ணா மட்டும்தான் கிராஜுவிட்டிக்கு வந்து நீங்க குவாலிஃபை ஆவீங்க, அதுக்கப்புறம் தான் வாங்க முடியும். இந்த புதிய சட்டத்தின்படி ஒரு வருஷம் நீங்க கம்ப்ளீட் பண்ணிருந்தீங்கனாலே, அதாவது ஒரு நிறுவனத்துல தொடர்ந்து ஒரு வருஷம் நீங்க வேலை பார்த்திருந்தீங்கனாலே நீங்க graduity பெறறதுக்கு முழு தகுதியையும் பெறுறீங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. என்னன்னா, எல்லா எம்ப்ளாய்க்கும் வந்து இது பொருந்தாது. சில பேர் வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வந்து எடுப்பாங்க. ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம்னு எடுப்பாங்க. அந்த மாதிரி எடுக்கக்கூடிய எம்ப்ளாயி வந்து ஒன் இயரை கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே அவங்களும் graduity பெறறதுக்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.